ஸஹர் உணவில் தூக்க கலக்கம் மற்றும் உணவு உண்ண விருப்பம் இல்லாமல் இருக்கதை தவிர்க்க சில பயனுள்ள அறிவுரைகள். ஒன்று. இரவில் சீக்கிரம் உறங்குங்கள். குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் உறங்க முயற்சிக்கவும். அதிக நேரம் மொபைல், டிவி அல்லது கணினியில் செலவழிக்காமல் உடலை மற்றும் மனதை ஓய்வடைய விடுங்கள்.
இரண்டு. மெதுவாக எழுங்கள். உரிய நேரத்துக்கு ஐந்து நிமிடங்கள் முன்பே விழிக்கவும். உடனடியாக எழுந்தால் மந்தநிலை இருக்கும். முகத்தை கழுவி வுலு செய்யவும்.
மூன்று. இலேசான உடற்பயிற்சி செய்யுங்கள். ஒரு சில நிமிடங்கள் நடங்கள் தூக்கத்தை துரத்த உதவும். நீர் பருகுவதும் சிறந்த வழியாகும்.
நான்கு. பொருத்தமான உணவுகளை தேர்ந்தெடுக்குங்கள். அதிக காரமான அல்லது எண்ணெய் நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். அவை சோர்வை அதிகரிக்கும். அரிசி உணவுகள், இளநீர், சாதம், கஞ்சி, பழங்கள், நட்ஸ், தேன் கலந்த பால் போன்ற எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்ளுங்கள்.
ஐந்து. துவாவும் நல்ல எண்ணங்களும். இன்று ஒரு புனிதமான நாள், நான் nonbu நோற்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டு உற்சாகமாக இருங்கள். அல்லாஹ்வை நினைத்தல், துஃபா செய்தல் மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். இந்த வழிமுறைகளை பின்பற்றி ஸஹர் உணவை உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் சாப்பிட்டு nonbu நாட்களை உற்சாகமாக கழிக்கலாம்.